ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சில பேர் இருக்காங்க, அவங்க எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்களை பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சமையல்னு கிடையாது, எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தா எந்த வேலை செஞ்சாலும் குத்தம், எதை பண்ணாலும் தப்பு சொல்லி அவங்கள குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து அடுத்தவங்க அப்போ அவங்க மனசு வந்து ரொம்ப புண்படும். என்ன நம்ம என்ன பண்ணாலும் சரி இப்படி குத்தமே சொல்லிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி போகணும். இப்படிலாம் அடுத்தவங்களை வந்து குத்தம் சொல்லாங்க. முதல்ல வந்து நீங்கள் சமையலில் குத்தம் சொல்லணும்னா ஒரே ஒரு நாள் காலையில் ராத்திரி வரையும் மனைவி வச்சுட்டு நீங்கள் போங்க, நீங்கள் போய் வந்து சமையல் கட்டுக்குள்ளே இப்போ வந்து காப்பி போடலேருந்து ஆரம்பித்து ராத்திரி வரையும் போங்க. பெண்களுக்கு வந்து சண்டே கூட ரெஸ்ட்டு கிடையாது. எந்த நேரமும் வந்து சமையல் பண்ணிட்டு நீங்கள் போய் வந்து சமையலில் வந்து ஒரே ஒரு நாள் வந்து காலையிலேருந்து ராத்திரி வரையும் சமைச்சு பாருங்கள். அப்போ தான் அதனுடைய கஷ்டங்கள்லாம் வந்து தெரியும். கஷ்டப்பட்டு சமையல் பண்ணி எல்லாம் பண்ணி வந்து முடிச்சுட்டு வரும்போது குத்தம் சொல்வது பார்த்தா தான் உங்களுக்கு வந்து தெரியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஏ அது மட்டும் கிடையாது, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, வீட்டில் ஒரு பெருக்கினாலும் சரி, ஐயோ அங்கங்கே குப்பையாக இருக்கே அப்படி சொல்ல வேண்டியது, தொடச்சானா அந்த இது அப்படி இருக்கே அப்படின்னு சொல்ல வேண்டியது. அப்புறம் வெளியில் போனோன்னா காய்கறி வாங்கிட்டா நீ வாங்குகிற காய்கறிலாம் நல்லா இருக்காது, த நான் வாங்குகிற காய் தான் நல்லா இருக்கும்னு சொல்ல வேண்டியது. சரி, எந்த ஒரு வேலை துவைச்சேன்னா ஐயோ அழுக்காக இருக்கே அப்படின்னு நல்லா அப்புறம் எப்போ பார்த்தாலும் அழுக்காக இப்படி தான் இவ துவைப்பா, இவளுக்கு துவைக்க தெரியாது சொல்ல வேண்டியது. அப்புறம் எல்லாமே வீட்டை க்ளீனாக என்னத்தை க்ளீனாக வச்சு இப்படி நான் ஒரு சில பேர் இருக்காங்க, எப்போ பாரு அடுத்தவங்கள சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும், பெண்ணாக இருந்தால் ஆமாம் நீங்கள் வாங்குகிற காய்கறிலாம் அப்படி தான் இருக்கும், நீங்கள் வெளியில் போய் வாங்கிட்டு வரதெல்லாம் அப்படி தான் இருக்கும்னு சொல்லி ஏதாவது ஒரு குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்படிப்பட்டலாம் கண்டிப்பாக வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒரு வேலையை வந்து நம்ம வந்து எப்போவே வந்து செய்கிறோமோ அப்போ தான் வந்து தெரியும், செய்ய ஆரம்பிக்கிறோமோ அப்போ தான் அந்த வேலையை செய்யும்போது வெளியில் போகிறவங்களா இருந்தால் பாவம் அங்கேருந்து ஆஃபீஸ் விட்டு வரும்போதே சில பேர் வந்து வாங்கிட்டு வருவாங்க. இல்லை வீட்லேருந்து கிளம்பி போய் வாங்கிட்டு வந்து கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்துருப்போம். குறை குறை சொல்லும்போது உங்கள் மனசு வந்து எந்த அளவுக்குன்னு சொல்லி நீங்கள் வேலை செஞ்சு ஒரு குறை சொல்லும்போது தான் வந்து தெரியும். அது ஆணாக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு செஞ்சு வந்தால் தான் உங்களுக்கு வந்து தெரியும். என்றைக்குமே அடுத்தவங்களை வந்து குறை சொல்லாதீங்க. அது உலகத்திலே ரொம்ப மோசமான ஒரு குணம் அப்படின்னா அது அந்த குணம். அந்த குணத்தை நீங்கள் மாற்றலை அப்படின்னா வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு கஷ்டம். எல்லாருமே உங்களை வெறுத்து ஒதுக்கிடுவாங்க. சீச்சி இந்த ஆளா என்ன செஞ்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் குறை சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி உங்களை எல்லாருமே வெறுத்துருவாங்க. அப்புறம் உங்களுக்கு வாழ்க்கையில் யாருமே இருக்க மாட்டாங்க. தனிமை தான் வந்து தனிமையில் தான் நீங்கள் கஷ்டப்படணும். அதனால் என்றைக்குமே இந்த ஒரு தவறை மட்டும் நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, யா சில இடத்துல வந்து மனைவி வந்து கணவனை எப்போ பாரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சில வீட்டில் கணவன் தான் அத்தனை வேலையும் செய்வாங்க, அப்போ வந்து குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி சில வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மனைவியை குறை சொல்லி இப்படி ஒவ்வொரு வீட்லையும் தகனம் இருக்குது. இப்படிலாம் ஒரு நாள் வந்து செய்யாதீங்க. அந்த குறைய உங்கள்கிட்ட இருந்து திரும்பும்போது தான் வந்து தெரியும். குறையில்லாத மனுஷன் உலகத்தில் இருக்கா கேட்டால் யாருமே கிடையாது. எல்லார்கிட்டேயும் வந்து பார்த்திங்கன்னா திறமையும் இருக்குது, அதே சமயம் குறையும் இருக்குது. அதனால் யாரும் யாரையும் வந்து கேவலமாக நினைக்காதீங்க, மட்டமாக நினைக்காதீங்க.
அது வந்து பார்த்தா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தான் தான் உலகத்துலேயே பெரிய இது சொல்லிட்டு குறை சொல்கிறவங்கெல்லாம் அப்படி தான் இருப்பாங்க. எப்போ பாரு அடுத்தவங்களை குறை சொல்கிறவங்க தான் தான் உலகத்தையே பெஸ்ட்டு, மிச்சவங்க யாருக்குமே தெரியாதுன்னு நினச்சி குறை சொல்ல அந்த மாதிரி ஒரு மோசமான மனிதன் உலகத்தில் யாருமே கிடையாது. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அதனால் எப்போதுமே யாரையும் வந்து கேவலமாக வந்து நினைக்காதீங்க. எல்லாருமே இன்றைக்கி வந்து கோ வா குப்பையில் இருக்கிறவங்க நாளைக்கு கோபுரத்துக்கு வரலாம், கோபுரத்தில் இருக்கிறவங்க குப்பையில் வரலாம். யார் எப்போ எந்த நிமிஷத்தில் மாறுவாங்க அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. கடவுள் வந்து ஒரு பார்வை பார்த்தா போதும், எந்த நேரம் இன்றைக்கி நைட்டோட நைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையிலே வந்து எங்கேயோ வந்து போகலாம். சமீபத்தில் கூட கேள்விப்பட்டிருக்கேன், கும்பமேளாவில் வந்து பார்த்தீங்கன்னா பாசி மாலை விற்கிற அந்த பொண்ணு ஒரே ஒரு நைட்டு தான் ஃபோட்டோ எடுத்து அனுப்பினான், அவ்வளோதான், அவங்க லைஃபே எங்கேயோ போயிடுச்சுன்னு சொல்லலாம். இன்றைக்கி அவங்க கோடீஸ்வரி படத்தில் வந்து சான்ஸ் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுன் தங்க நகையும் நினச்சி கூட பார்க்க முடியாது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தங்கம் கேரளாவில் போய் வந்து பார்த்திங்கன்னா கடை திறந்து வைர நெக்லஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவருக்காக இருபத்தஞ்சி லட்ச ரூபா செலவழிச்சிருக்காங்க. வைர நெக்லஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ராத்திரி தூங்கும்போது கூட நினச்சிருக்க மாட்டா, நமக்கு வந்து இவ்வளோ பெரிய கிடைக்கும். இன்றைக்கி ஒரு பெரிய படத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சான்ஸ் கிடச்சி இனிமேல் அவங்க லைஃபே வந்து மாறப்போகுது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் விரும்புகிற மாதிரி, அதாவது என்றைக்கு கடவுள் வந்து யாரை எப்போ வைப்பார்னு சொல்ல முடியாது. யாரையுமே நம்ம வந்து என்றைக்குமே மட்டமாக மதிக்கக்கூடாது. கீழே உள்ளவங்க மேலேயும் போகலாம், ஒரே ராத்திரி மேலே உள்ளவங்களும் கீழேயும் போகலாம். எத்தனை பேர் வந்து பார்த்துருப்போம், இப்போ பத்து காரில் வந்திருப்பாங்க, நூறு கார், அவனுக்கு என்ன பத்து கார் வச்சுருக்கான்னு சொல்லி போகும்போது வரும்போது எப்பவும் கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. பிஸ்னஸில் அன்றைக்கி தோல்வி வந்துச்சுன்னா அப்படின்னா எல்லாத்தையும் விற்றுட்டு கடைசியாக ஒன்றுமே இல்லாமல் போகிறவங்களையும் நான் நிறைய பேர் வந்து பார்த்துருக்கேன். அதனால் யாரையுமே என்றைக்குமே வந்து குறை சொல்லி இது எல்லோரும் மனுஷங்க தான், எல்லாருமே உயிர்கள் தான். எல்லார்கிட்டேயும் அன்பை பாசமாக வந்து சந்தோஷமாக இருங்க, அன்பை காட்டுங்க, எல்லார்கிட்டேயும் வந்து அன்பாக வந்து இருங்க. என்றைக்குமே அன்பாக உங்களால் இருக்க முடியாது அப்படின்னா ஒன்று வெறுக்காமையாவது இருங்க. எல்லார்கிட்டேயும் அன்பாக இல்லாமல் இல்லைனாலும் இவ அப்படி அவ அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லாமல் இருங்க, வெறுக்காதபடியாவது இருங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.